Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, துணிப்பை ஸ்டிச்சிங். நிறைய பேர் வந்துட்டு இதுக்கான ஆர்டர்ஸ் எடுக்கிறது எப்படி, இல்லை எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது பைபேக் மெத்தடில் அப்படின்லாம் நிறைய யோசிப்போம். ஸோ நானுமே வந்துட்டு இதில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அவங்க மூலயமா விசாரித்து போய் கேட்டேன். அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு ஒரு 50 பேக்ஸ் கொடுத்தாங்க, நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கறதுக்காக. நான் வந்துட்டு 50 பேக்ஸ் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப இன்னொரு 50 பேக்ஸ் கொடுத்தாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு 50 பேக்ஸ்க்கு எனக்கு டைம் கிடையாது. ஆனால் இதுக்கான அமௌண்ட் எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க மெட்டீரியல்ஸு. அப்புறம் இது வந்துட்டு த்ரெட் வச்சு மேக் பண்ணுறது கிடையாது. நரம்பு நிறைய துணிப்பை பார்த்துருப்போம், இந்த ட்ரெஸ் கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, அதுக்கான துணிப்பைலாம். ஸோ அந்த மாதிரி சிதம்பரமில் பெரிய துணி கடைங்க, அதுக்கப்புறம் பாத்திர கடை, ஸ்வீட் கடைங்க, அந்த மாதிரி ஆர்டர் எடுத்து அவங்களோட கடையோட சிம்பிளை வந்து பிரிண்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். ப்ளைன் பேக்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ அதில் தான் எனக்கு 50 பேக்ஸ் கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட்டு. அது கம்ப்ளீட் பண்ணி அப்புறம் 50 பேக்ஸ் தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்துட்டு ஒரு பெரிய பீஸாக கொடுத்துருவாங்க. நம்ம வந்துட்டு மடிச்சுட்டு அதுக்கு காது வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணணும். இவ்வளோதான் நம்ம ஒர்க்கு. நரம்பு வந்துட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்துட்டு மணிலாம் கோப்போம் இல்லையா, அந்த மாதிரி நரம்பில் தான் ஸ்டிச் பண்ணுறோம். நார்மல் மிஷின் தான் என்னோடது, பழைய மிஷின். ஸோ ஃபஸ்ட்டு டே ரொம்பவே கஷ்டப்பட்டேன், ஸ்டிச் பண்ணலை. பாபின்லேருந்து நூல் கொத்து கொத்தாக வந்துச்சு, நிறைய வேஸ்டேஜு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே. செகண்ட் டே ஆர்டர் வந்துட்டு ஓரளவுக்கு எனக்கு பழக்கப்பட்டுருச்சு. ஒரு 1 ஹவருக்கு வந்துட்டு 20லேருந்து 25 வரைக்கும் நம்மளோட ஃபாஸ்ட்டை பொறுத்து ஸ்டிச் பண்ணலாம்.
அம்மா, அம்மா, சைக்கிள் வேணும்.
அட் ஸ்டார்டிங் 10 பேக்ஸ் தான் ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது.
அம்மா, சைக்கிள் அப்பா வாங்கிட்டு.
ஒரு 50 பேக்ஸ் வரைக்கும் ஒன் டேக்கு வந்துட்டு நம்ம 50லேருந்து 100 பேக்ஸ் ஸ்டிச் பண்ணலாம்.
அம்மா, சைக்கிள் அப்பா இருக்கும்.
இதுக்கான அமௌண்ட் வந்து ஒரு பேக்குக்கு 1 ரூபான்றது ரொம்பவே கம்மி தான். ஆனாலும் எனக்கு கடையை பார்த்துட்டே ஸ்டிச் பண்ணுறதுனால நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு எப்படி என்னென்னு கற்றுப்போம், அதுலேருந்து நம்ம கற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா செய்யலான்ட்டு. ஸோ இன்னைய ஆர்டர் நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய டீட்டெயில்ஸ் நம்மளுடைய கண்டினியூவாக ஒரு வீடியோவில் ஒரு ஒரு டீட்டெயிலாக எனக்கு தெரியறத கற்றுக்கிறத நான் உங்களுக்கும் சொல்லி ஷேர் பண்ணுறேன். Thank you. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய உயிர் வாழ்வாதாரத்தை உதயத்திற்கு உழைப்பே தரும்.